அப்பத்தா சமையல் வாசலுக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு சர்க்கரை சத்துக்காரவங்களுக்கு நான் நிறைய மருந்து சொல்லியிருக்கேன், என்னென்ன சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நிறைய ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்கேன், என்ன உணவு சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ அதுல ரொம்ப அதிமுக்கியமானது நிறைய பேர் கேட்டாங்க, கமெண்ட்ஸ்ல இருந்தாங்க, அப்பதான் இந்த அந்த மருந்துகளை வந்து ஒன்னொன்னா சாப்பிடணுமா ஒரே நேரத்துல சாப்பிடணுமான்னு சொல்லிட்டு. நான் மருந்துகள் கொடுத்துருக்கேன்னா ஒரு மருந்து எடுக்கணும்னா அது ஒரு வாரத்துக்கு ஃபாலோ பண்ணணும், அப்புறம் அடுத்த மருந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு ஃபாலோ பண்ணணும், இப்படித்தான் ஃபாலோ பண்ணணும். இதுல ஒரு மருந்து வந்து ஒரு முக்கியமான மருந்து நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அது வந்து ரொம்ப, அதாவது சர்க்கரையை எந்த லெவல் குறைக்குமோ அந்த லெவல் நம்மளுக்கு கரெக்டா குறைச்சி விட்டுரும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா பாத்துங்கப்பா, அந்த பாருங்க, இது வில்வ இலைன்னு சொல்லுவாங்க. சிவன் கோயிலெல்லாம் சிவனுக்கு அர்ச்சனை பண்றதுக்கு இந்த மாதிரி வில்வ இலை கொண்டு வருவாங்க. வீட்டுகள்லாம் இருக்கும், மரங்களே இருக்குது. இல்லைன்னா கூட மார்க்கெட்ல, பூ மார்க்கெட்ல இந்த மாதிரி வில்வ இலை கிடைக்குது. இந்த வில்வ இலையை வாங்கிட்டு வந்துப்பா ஒரு, அதாவது ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தெல்லாம் வச்சுங்களேன். அது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் இருக்கும். ஆனால் அதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. வெளியே ஒரு ஒரு கவர்ல வச்சு ஒரு ஈர துணி போட்டு சுற்றி வச்சுட்டோம்னா மூணு நாள் நல்லா இருக்கும். இந்த வில்வ இலை என்ன செய்யணும்ப்பா, இந்த இந்த அளவு எடுக்கணும், இந்த அளவு எடுக்கணும். ஒரு இருபது இலை இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் சுத்தமாக தண்ணியில் போட்டு கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும்ப்பா. கொதிக்க வச்சு அதை வந்து அரை டம்ளர் ஆக்கணும். அரை டம்ளர் ஆக்கிட்டு இது கூட எதுவுமே சேர்க்க வேணாம், மற்ற எந்த மருந்தும் சேர்க்காம அந்த தண்ணியை மட்டும் காலையில வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சிடணும்ப்பா. இப்படி நம்ம குடிச்சோம்னா பாத்துங்க, இப்ப சர்க்கரை சத்து இருக்கவங்களுக்கும் இந்த ச இந்த மருந்து குடிக்கிறனால அதை கண்ட்ரோல் கொண்டு வந்துடும். எத்தனை நாளைக்கு நீங்க கேட்பீங்க, கிட்டத்தட்ட இதை வந்து முப்பது நாளைக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முப்பது நாளைக்கு பிறகு நம்ம sugar லெவல் பார்த்தோம்னா கரெக்டா நம்மளுக்கு எந்த அளவு இருக்கணுமோ அந்த அளவு குறைச்சு கொடுத்துரும். இதே மருந்தை வந்து இது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை குடிக்கிறான் குடிக்கிறான் வச்சுங்களேன். அதாவது சர்க்கரை சத்து இல்லாதவங்களுக்கு இதை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை குடிக்கலாம். இது நல்ல ம அதாவது உடம்புக்கு ஆரோக்கியமானது கூட, ஹெல்த்தியான மருந்து கூட, மற்ற நோய்களை வந்து இது அண்ட விடாது. அதனால இந்த மருந்தை வந்து நீங்க எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு முப்பது அதாவது முப்பது நாளைக்கு முன்னாடி நீங்க சாப்பிட போறீங்களா, sugar லெவலை பாத்துருங்க. முப்பது நாளைக்கு பிறகு சாப்பிட்ட பிறகு இந்த sugar லெவல் நீங்க பாத்தீங்கன்னா கட்டாயம் குறைஞ்சிருக்கும், அந்த லெவல் கரெக்டா வந்திருக்கும். இதை எப்படி நம்ம இப்ப கஷாயமா தயாரிப்பு பண்றதுன்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கப்பா, நல்லா கொதிச்சு வத்திருச்சு. வரைக்கும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இந்த அளவு வத்தி இறங்கிடணும். ஒரு அரை டம்ளர் இருந்தா போதும். அதை நல்லா கொஞ்சம் மீடியமா நல்லா ஆற வச்சு வெறும் வயிற்றுல நம்ம காலைல சாப்பிடணும். இது வந்துப்பா சித்தர்கள் அந்த காலத்துல இருந்த சித்தர்கள் வந்து அவங்க சொன்ன ஒரு மூலிகை வைத்தியம் தான். இதை சாப்பிட்டோம்னா கட்டாயம் சர்க்கரை சத்து வரவே வராது, வந்தவங்களுக்கும் இல்லாம போயிடும், அந்த லெவலுக்கு இருக்குது இந்த மாதிரி மருந்து. அப்படிங்கிறனால அவங்க பரிந்துரை பண்ணதுனாலதான் இந்த மருந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். கட்டாயம் சர்க்கரை சத்து உள்ளவங்க இந்த இதை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க.
சித்தர்கள் சொல்லியிருக்காங்கப்பா, வில்வேலைக்கு மிஞ்சின மருந்தே கிடையாது சர்க்கரை சத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த மருந்தை வந்து நான் உங்களுக்கு உடனடியாக செஞ்சு காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் செஞ்சு இதே மாதிரி கஷாயமாக வச்சு நீங்கள் இதை வந்து சாப்பிட்டு பாருங்க, சர்க்கரை நோயிலிருந்து விடுபடுவீங்க கட்டாயம். அதனால இதை செஞ்சு பார்த்துருங்க. இது மாதிரி ஃபில்டர் பண்ணியாச்சுப்பா. இதை ஃபில்டர் பண்ணி இது ஒரு அரை டம்ளர் கிட்டத்தட்ட ஒரு நூறு எம்எல் அந்த அளவு குடித்தாலே போதுப்பா. வெறும் வயிற்றுல இது மாதிரி செஞ்சு பார்த்து ச கஷாயம் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்கப்பா. முப்பது நாளைக்கு செஞ்சு பாருங்க, கட்டாயம் சர்க்கரை நோயிலேருந்து விடுபட்டு விட்டுருவீங்க. எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, மற்றவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிடுங்க. எனக்கு என்னோட வீடியோக்கு வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறந்துடாம. நன்றி, வணக்கம்.